ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாளை இருபத்தி ஐந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை நவராத்திரியோட நான்காம் நாள். நவராத்திரியோட நான்காம் நாளோட பூஜை முறைகள் என்ன, அன்றைய தினத்துக்கான அதிதேவதை யார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். நவராத்திரி நான்காம் நாளுக்குரிய அதிதேவதை ஸ்ரீ ஜேஷ்டா தேவி. விளக்கு முக எண்ணிக்கை நாலு அல்லது பதிமூணு. தானியம் அரிசி. அன்னதானம் இனிப்பு கொழுக்கட்டை. அர்ச்சனைக்கான மந்திரம் ஓம் ஸ்ரீ அறுபத்தி நான்கு தரித்திரங்களை அறுக்கும் தியாகவல்லியே கோமகளே போற்றி. நூற்றி பதினோரு முறை இந்த மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அர்ச்சனைக்கான புஷ்பம் மல்லி அல்லது முல்லை. ஓத வேண்டிய ஸ்லோகம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். ஐந்து வயது குழந்தைகளுக்கு கன்னியா பூஜை செய்து வழிபாடு செய்யணும். சுமங்கலிகளுக்கு தாம்பூலத்தில் கொடுக்க வேண்டியவை மஞ்சள் நிற புடவை அல்லது ரவிக்கை, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு, ஐந்து முக ருத்ராட்சம், அரைத்த மருதாணி, அரைத்த சந்தனம், கண்ணாடி வளையல். இந்த நவராத்திரியோட நான்காம் நாள் பூஜைக்குரிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்மை பிடித்திருந்த தரித்திரங்கள் நீங்கி நிறைவான சம்பத்தோடு சுப வாழ்க்கை அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாளைய தினம் நவராத்திரியோட ஐந்தாம் நாள் வழிபாடு செய்யக்கூடிய அதிதேவதையார், ஐந்தாம் நாளுக்குரிய பூஜை முறைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.